Pudukkottai Thirugokarnam அரசு நகராட்சி தொடக்கப்பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் நகர்மன்ற தலைவர் திலகவதி செந்தில் மற்றும் துணைத் தலைவர் லியாகத் அலி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள், கலை நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினார். புதுக்கோட்டை திருக்கோகர்ணம் நகராட்சி தொடக்கப்பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை நூத்தி எண்பத்தி மூன்று மாணவ மாணவியர்கள் பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆண்டு விழா வட்டார கல்வி அலுவலர் க அருள் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தலைமை ஆசிரியர் பி எஸ் சாந்தி மீனாள் மற்றும் அனைத்து ஆசிரியர்கள் ஏற்பாட்டில் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த விழாவில் நகர்மன்ற தலைவர் திலகவதி செந்தில், துணைத் தலைவர் லியாகத் அலி மற்றும் கவுன்சிலர்கள் ராஜேஸ்வரி, சத்யா, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர்கள் மற்றும் குழந்தைகளின் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் நகர்மன்ற தலைவர் திலகவதி செந்தில் தலைமையேற்று பேசியபோது, தமிழக முதல்வர் அனைத்து குழந்தைகளும் கல்வி கற்க வேண்டும் என கவனம் எடுத்து இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் தாய் உள்ளத்துடன் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். இது அனைத்து விதமான மக்களால் போற்றப்படும் திட்டம். எனவே அனைத்து பள்ளி குழந்தைகளும் நன்றாக பயில வேண்டும் என அறிவுரை வழங்கினார். அதன் பிறகு ஆசிரியர்கள் உரையாற்றிய போது, திருக்கோகர்ணம் நகராட்சி அரசு தொடக்கப்பள்ளி என்பது சமஸ்தான காலம் முதலே இயங்கி வருகிறது என்பது நமக்கு கிடைத்த பெருமையாகும். அரசு பள்ளியில் படிப்பது வறுமை அல்ல, நமது பெருமை. எனவே அனைவரும் கல்வி கற்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தமிழக முதல்வரால் கொண்டு வந்த இல்லம் தேடி கல்வி என்பது ஒரு சிறப்பான திட்டமாகும். எனவே வருகின்ற ஆண்டில் நமது பள்ளியில் இன்னும் மாணவர் சேர்க்கையை அதிகப்படுத்த பெற்றோர்கள், பொதுமக்கள் மிகுந்த ஆதரவு அளிக்க வேண்டும் என பேசினார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள், கலை நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்ற அனைத்து மாணவ மாணவியர் செல்வங்களுக்கும் பரிசுப் பொருட்கள், பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டனர். கடைசியாக பள்ளி குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகள், அறிவுத்திறனை வளர்க்கும் பேச்சுப் போட்டிகள் நடைபெற்றது.